Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த பாஸ்தா வச்சு தான் சூப்பரான ஒரு ரெசிபியோட தான் நம்ம வந்திருக்கோம். இந்த பாஸ்தா வந்து பிரியாணி டேஸ்ட்டுக்கு நம்ம செய்ய போகிறோம். அதை தான் நம்ம பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்கு நம்ம குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டோம். அடுப்பில் வச்சு கொஞ்சமாக நான் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன், சமைக்கிற ஆயில். அது கூட வந்து நான் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறேன், ஆர்கேஜ் நெய். சூடு வரட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடு வந்தோடனே நான் வந்து பட்டை கிராம்பு லவங்கம் எல்லாம் கொடுத்துக்கிறேன். அது கூட நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நான் ரெண்டு பச்சை மிளகாவும் கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். இந்த வெங்காயத்து கூட கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிப்போம். இப்போ பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடயே வந்து நம்ம மல்லி புதினா தழை வந்து நம்ம வாஷ் க கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா அதிகமாகவே நம்ம கொடுத்துப்போம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி இந்த ஸ்டேஜில் வந்து நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சிருக்கிற பிரியாணி மசாலா கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை கிராம்பு இந்த மாதிரி உள்ள மசாலா. வறுத்து அரைச்ச ஜீரகத்தூளை அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் பெப்பர் தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக சிக்கன் கிரேவி மசாலா கொடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப் அளவு வந்து பாஸ்தா எடுத்திருக்கேன். அதை வந்து நான் அதில் வந்து சும்மா அப்படியே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எந்த கப்பில் நான் வந்து what pasta add பண்ணணும் அதே கப்பில் வந்து நான் வாட்டரும் ஆட் பண்ணிக்கிறேன். முக்கால் கப்பு, ஏன்னா நான் அதிகமாக ஆட் பண்ணலை. இந்த ஸ்டேஜில் வந்து நான் லெமன் சாறு கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா புளிப்புத்தன்மை கண்டிப்பாக வேணும், அதனால் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் முட்டை ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி சிக்கன் மட்டன் இந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முட்டை ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கிறேன், ஏன்னா எங்களுக்கு இது போதும். இப்போ வந்து இது நான் வந்து குக்கரில் வந்து போட்டு மூடி நான் வெயிட் போட்டுட்டேன். இப்போ இது வந்து ஒரு மூணு விசில் வரட்டும். இப்போ நமக்கு வந்து மூணு விசில் விட்டுருச்சு. நம்ம வந்து இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், ஸோ பியூட்டிஃபுல்ங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே நல்லா வெந்து சூப்பராக நமக்கு வந்திருக்கு. பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஓகேப்பா, இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.